நியமிக்கப்பட்ட சட்டத்தரணி என்ற வகையில் நான் அந்த ரோலை நீங்க பிளே பண்ணல, அதை நான் வெளிப்படுத்த வேண்டும். என்னுடைய தொழில் ஒழுக்கம் அதை தேவைப்படுத்துகிறது.
වශයෙන් පත් කරලා තිබෙනවා.
அதாவது அதிபர் நியமனம் என்ற தலைப்பில் அவர் பேச முடியாது. ஏனென்றால் அது எங்களுடைய சபையோ கல்வி அமைச்சுக்கு உட்பட்ட விவகாரம் அல்ல.
அவைத்தலைவர்
வேறு ஏதாவது பொது முக்கியத்துவம் வாய்ந்த, பேசுங்க.
சபையில
அதிபர் நியமனம் எங்களோட மேண்டேட்டுக்கு வெளியே.
நான் சொன்னது சபையில இல்லை இது நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்லிக்க நான் சபையில இருந்ததுக்கு தான் நான் கேட்கிறேன்.
நான் சொன்னதை நீங்கள் முழு வசனத்தையும் கேட்காம அரை வசனத்திலே தொடங்கிட்டீங்கள். முழு வசனத்தையும் கேளுங்கள். உடுவில் மகளிர் கல்லூரியின் புதிய அதிபர் நியமனம் தொடர்பாக அக்கல்லூரி மாணவிகளால் நடத்தப்பட்ட அமைதியான போராட்டத்தின் போது, நான் அதிபர் நியமனம் பற்றி கதைக்க இல்லை, உடுவில் கல்லூரி மாணவிகளால் நடத்தப்பட்ட அமைதியான போராட்டத்தின் போது அதுதான் மையப்படுத்தப்படுகின்றது.
ඉගෙන ගන්නට විශේෂයෙන් සම්බන්ධ වෙන මානසික සම්බන්ධයෙන් ඒ සම්බන්ධ දේවල් මම කතා කරන්නේ නැහැ.
சில கல்லூரி ஆசிரியர்களும் மதகுரு ஒருவரும் வேறு வழியாட்களும் மாணவிகள் மீது தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்தும் மிரட்டியும் தாக்குதல்களை நடாத்தியுள்ளதாக மாணவிகளின் பெற்றோர்களினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ඒ වගේම ගුරුවරුන් දෙමව්පියන් අපසහිත වචන ඇති බව දෙමව්පියන් වශයෙන් පැමිණි ලබා දී තිබෙනවා.
என்னிடம் முறைப்பாட்டினுடைய கையெழுத்திட்ட பிரதி இருக்கின்றது.
ඒ පිටපත් මා අත තිබෙනවා.
இவற்றிற்கு ஆதாரமாக காணொலி பதிவுகளும் இருக்கின்றன, அவர்களிடம் இருக்கின்றது.
මේ සඳහා වූ ප්‍රවෘත්ති සාකච්ඡාවට පවා තිබෙනවා.
அத்துடன் இக்கல்லூரியில் கடந்த பல வருடங்களாக பல சீர்கேடுகள் இருந்து வந்துள்ளதாகவும் அவை மூடி மறைக்கப்பட்டிருப்பதாகவும் தற்சமயம் முறைப்பாடுகள் வந்து கொண்டிருக்கின்றன.
මේ විද්‍යාලයේ පසුගිය වසර කිහිපය තුළම අකටයුතු සිදු වී ඇති බවත්
எனக்கு இதை பற்றி தெரியும்.
වහා තිබෙන
முறைப்பாடு வந்த கம்ப்ளைண்ட்.
තිබුණත් දැන් පැමිණිලි සමහර විශේෂයෙන් පාසලට යන ඇතැම් ගුරුවරු
குறிப்பாக பாடசாலையைச் சேர்ந்த சில, எல்லாரும் அல்ல, சில ஆசிரியர்களும் இருபாலரும், ஆண்கள் பெண்கள், சில விடுதி பணியாளர்களும் பிறழ்வான
පිරිමි සහ කාන්තාවන් සිටිනවා. ඒ වගේම
நடத்தைகளில் ஈடுபட்டதாகவும் முறையிடுகின்ற, தனியே பெற்றார் மட்டுமில்ல, பழைய மாணவர்கள் கூட முறையிடுகின்றார்கள்.
කටයුතු වල බව ආදිසි
Point of order.
I have the முறையீடு in writing.
It is a college of 200 years of history, the first ladies college in Asia. It has a
அபிப்பிராயத்தை
No, it is detrimental. It is detrimental to a reputed college. You can't raise the matter.
Point of order. Ah.
No, I can raise no authority to even authority.
You don't have raise this issue.
முடியாது.
It is a law and order.
Not the law and order.
No, order. No.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இப்பொழுது சபையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்
முடியாது. கல்லூரிக்கு அவகதி ஏற்படுத்துகிற எந்த விஷயத்தையும் நான் அனுமதிக்க மாட்டோம்.
இது பாடசாலை மாணவ மாணவிகளாலும்
மாணவிகள் உங்களுக்கு முறைப்பாடு செய்தால் உரிய அதிகார மையங்களுக்கு முறைப்பாடு செய்ய வெளிப்படுத்துங்கள். பகிரங்கமாக பத்திரிகைகள் போடும் அளவுக்கு இந்த விடயம் விவாதிக்கப்படுவதை என்னால் அனுமதிக்க முடியாது.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விடயம் என்ன அடிப்படைகளில் கொண்டு வரப்பட்டது என்பதை அவர் முதலாவது தெரிவிக்க
வைத்திருக்கிறீர்கள். அனுமதி கொடுக்கிறது தலைவர்.
குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக எனக்கு இடங்கள்ல முறைப்பாடு செய்தவர் நீங்க.
வேண்டும். அவர் வேறொரு கருத்தை இந்த இடத்திலே முன்வைத்துவிட்டு குறிப்பிட்ட தினத்திலே மாணவர்களுடைய அமைதி போராட்டத்தில்
நீங்க ரூலிங் கொடுக்க இயலாது.
இல்ல,
நான் ரூலிங் கொடுக்கல.
நாங்கள்
ராணுவ கவச வாகனங்களோட போய் ஒரு மகளிர் கல்லூரிக்கு மிண்டனார் என்பது எல்லாருக்கும் தெரியும்.
make the ruling.
அது கேட்டது.
கொஞ்ச நேரம்
வீடியோ பதிவு நாங்களும் பார்த்திருக்கிறோம். அங்க எப்படி இந்த பிரச்சனை கொண்டு வரப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியும்.
கேட்க போறீங்க, முழுக்க முழுக்க கேட்க போறீங்க, முழுக்க கேட்க போறீங்க.
நீங்க அனுமதி கேட்டீங்க.
நீங்க சும்மா இருங்க கொஞ்ச நேரம். கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்த விடயம் குறிப்பிட்ட கல்லூரியிலே மாணவிகளால் மேற்கொள்ளப்பட்ட அமைதியான போராட்டத்தின் போது மாணவிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டதாக இடையூறுகள் குறித்து அவர் கருத்துக்களை முன்வைப்பதாகவே ஆரம்பத்தில் அமைந்திருந்தது. ஆனால் அதற்கு கீழே அவர் பேச தொடங்குகின்ற பொழுது எந்த விடயங்களை அவர் பேச மாட்டேன் என்று ஆரம்பத்தில் தெரிவித்தாரோ அதே விடயங்களை வேறொரு லேபிளின் கீழ் பேசுவதற்கு முற்படுகின்றார். எனவே அவருடைய கருத்துக்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அல்லது அவர் தன்னுடைய மேண்டேட்டில் அவர் என்ன விடயத்தை இந்த இடத்திலே பேச எடுத்தாரோ அந்த விடயத்தோடு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட வேண்டும். மாணவிகளுக்கு தாக்குதல் விளைவித்தல் அல்லது அவர்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுகின்ற விடயத்திலே நடந்து கொண்ட அந்த விடயத்தை மாத்திரம்தான் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேச முடியுமே தவிர அந்த தலைப்பின் கீழ் அவர் வேறு விவகாரங்களை உள்ளடக்க விரும்புவாரா இருந்தால் அவரை நாங்கள் பேச அனுமதிக்க மாட்டோம்.
நீங்கள் அனுமதிக்கிறது. இங்க நீங்கள் எனக்கு அனுமதி.
உங்களுடைய எதிர்க்கட்சிகள் கேட்க போறோம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த இடத்திலே கேட்க முடியாது. You have to sit down.
நீங்கள் அனுமதி கொடுக்கிறது.
You have to sit down. No, because you have said something else and you are doing here something else. No, you have to sit down. You don't have any mandate to talk about that.
முறைப்பாடு பற்றி அங்க முதல் முறைப்பாடு செய்து போட்டு அது நடக்கவில்லை என்றால் இங்க வாங்க.
இங்க வாங்க.
உங்களுக்கு என்ன
முறைப்பாடு செய்யாம இங்க வந்து
கொண்டு சபையை பேச முடியும் என்று சொன்னால் எனது அலுவலகத்தில் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் முறைப்பாடு இருக்கிறது.
செய்யலாம். முதல் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்து
அந்த முறைப்பாடு கொண்டு வந்து நான் பொது முக்கியமான விஷயமாக பேசட்டுமா? எனது அலுவலகத்தில் வந்திருக்கிற முறைப்பாடு எங்களது பிரதேசத்தில் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் பிரதான நடவடிக்கை ஈடுபட்டதாக இருக்கிறது.
2009ஆம் ஆண்டு சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்து அந்த பாடசாலையில் நீங்கள் நடாத்திய அடாவடித்தனங்களுடைய தொகுப்பு இது. 2009ஆம் ஆண்டு சட்டம் ஒழுங்கை உங்களுடைய கைகளிலே எடுத்து உங்களுடைய அமைச்சரின் தலைமையின் கீழ் உங்களுடைய வாகனங்களை பயன்படுத்தி நீங்கள் நடத்திய துஷ்பிரயோகங்கள் இந்த இடத்துல இருக்கிறது.
முறைப்பாடு ஐக்கிய ராச்சியத்தில்
சட்டம் ஒழுங்கை பேசுவதற்கு
லண்டன்ல. நீங்க அப்ப லண்டன்ல.
தயவு செய்து இல்லை இல்லை இல்லை, இது no no no, mic off, mic off, mic off. இது எதுவும் பதியப்பட மாட்டாது. நீ ஒவ்வொரு பேசுங்க தயவு செய்து. மைக் ஆஃப் பண்ண ஒரு ஆள், ஒவ்வொரு ஆள், ஒரு ஆள், one by one, one by one.
2009ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டு சட்டம் ஒழுங்கை மீறி சட்டம் ஒழுங்கை தங்களுடைய கைகளில் எடுத்து அந்த பாடசாலையை நடத்திய அடாவடித்தனங்களுடைய ஆவணம் இது. அவர்கள் எப்படி வர முடியும்?
தயவு செய்து அமைதி
No, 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 no. அவர் அவருடைய தலைப்பை தாண்டி பேச முடியாது.
இல்லை
அவர் தன்னுடைய தலைப்பை தாண்டி பேச முடியாது. அதுக்கு நாங்கள் இருந்துட மாட்டோம்.
இல்லை, நீங்க
அவருடைய தலைப்பு மாணவிகளுக்கு ஏற்படுத்தப்பட்ட அசௌகரியங்கள் குறித்து பேசுவதா இருந்தால் பேசட்டும். அதனை விட்டு வேறு விடயங்கள் பேசுவதா இருந்தால் நாங்கள் அனுமதிக்க முடியாது.
நான் இங்க பேச வேண்டிய முடிவெடுக்க முடியாது.
நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அவருக்கு இருந்த முடியாது வேறு விடயங்கள் பேசுவதற்கு.
இங்க கொண்டு வந்து பிரயோசனம் இல்லை. இங்க எங்களுக்கு
கௌரவ அவைத்தலைவர்களே, ஒரு மிஷனரி பாடசாலையினுடைய பிரச்சனையை எங்களுடைய கௌரவ எதிர்கட்சி தலைவர்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்காண்டி இங்க கொண்டு பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையா கலக்கலாம்.
அது
அது பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையா பேசுறதா இருந்ததுன்னு சொன்னா இங்க பேசலாம். நீங்க கலைக்கிறத இங்க நாங்க கேட்கறதுக்கு இல்ல. அதாவது
நான் சபாநாயகர் தலைமைக்கு தான்
நீங்க சபாநாயகருக்கு சொல்றத நாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறார். சீர்கேடுகள் நடக்குதுன்னு சொன்னா இவ்வளவு காலம் சீர்கேடு நடக்க எங்க இருந்த நீங்க?
கொண்டிருங்க. அதை பற்றி கதைங்க.
அது வேறு மாற்றப்பட்ட சீர்கேடுகளுக்கு என்ன பிரச்சனை?
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கதைப்போம்.
தயவு செய்து இது ஒரு மிஷனரி பாடசாலை. இந்த பாடசாலையுடைய பிரச்சனையை இந்த பொது பல்கலைக்கழகத்துக்கு எவ்வாறு பிரச்சனை வந்ததோ அது மாதிரி இந்த பிரச்சனை வரும். ஆகவே இதை இந்த இடத்துல இருந்து வித்ட்ரா பண்றதுதான் மிக பொருத்தமானது.
Point of order.
මේවා ඉතිහාස ගත යුතුයි.
Again, point of order. Can you switch on my mic, please? Thank you. Right. இப்பொழுது இந்த சம்பவங்கள் குறித்து ஏற்கனவே வசுந்தாரா என்ற ஒரு பெண்மணி சுண்ணாம்பலிசில ஒரு முதல் தகவலை தெரிவித்திருக்கிறார்.
දැන් මේ සම්බන්ධයෙන් දැනටමත් ශ්‍රී පොලිසියට පැමිණ
It's not a point of order. இது
No, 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 no. It's a point of order.
இல்ல.
Point of order, point of order. நான் சொல்றேன்.
මා කියන්නේ අහන්න.
அதன் பின்னர் மாணவி ஒருவர் சுண்ணாம்பலிசில் முறைப்பாடு செய்திருக்கிறார்.
ඉන්පසුව එසේම සුන්නාගම පොලිසියට පැමිණ
இரண்டு முறைப்பாடுகளும் சுண்ணாகம் போலீசாரினால் விசாரிக்கப்பட்டு குறித்த மைனாவதி என்ற ஒரு ஆசிரியையும் இந்த மாணவியும் ஒரு சமரசத்துக்கு வந்து சமரசம் எட்டப்பட்டிருக்கிறது.
සුන්නාගම පොලිසිය විසින් විභාග කර
அது விஷயம்.
ගුරුවරිය
ஆனாலும் இந்த முறைப்பாடு தொடர்பில்
நான் ஒரு குறிக்கப்பட்ட முறைப்பாடு தான்
அது வந்து அந்த சங்கிலி தொடர்ல ஒரு சம்பவம்.
මේක ඊට සම්බන්ධ කාරණා
அந்த விடயம் தொடர்பில் சுண்ணாகம் போலீசார் கௌரவ மல்லாகம் நீதவானுக்கு ஃபேக்ஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறார்கள்.
විසින් ගරු
அது எந்த நேரமும்
இது இங்க போய்
කරුණු තිබෙනවා.
அவசரப்படாங்கோ.
நல்லவன்.
இப்படி ஒரு நிலையில இந்த மேட்டர் எந்த நிலையிலும் சரியல்ல.
ඉදී මේ සම්බන්ධයෙන් මේ පරීක්ෂණය සම්බන්ධයෙන්
இந்த கோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்படக்கூடிய நிலையில் இருக்கிறது.
අධිකරණයට වීමට සූදානමින් තිබෙනවා.
அப்படி இருக்கிற ஒரு நிலையில் நாங்கள் since investigation is Pending. நான் இப்படியே இதுல கதைச்சு டிசைனை திருப்புற விதமாகவோ அல்லது வேறு யாரையோ இதுக்குள்ள இம்ப்ளிகேட் பண்ற மாதிரியோ நடக்கிறது வந்து நிச்சயமாக இது ஒரு பாதகமான விளைவுகளை மாணவர் நலன் சார்ந்து தரும்.
It is not a point of order.
தயவு செய்து
ஆகையினால இந்த விடயம் இந்த சபையில் பேசப்படக்கூடாது.
போதிய அளவு விவாதிக்கப்பட்டிருக்கு. கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்களை நான் இப்பொழுது ரெண்டு விடயங்கள் சொல்ல போறேன். ஒன்று, நான் இதை வாசிச்சேன்னா நான் அவர் சொன்ன பிறகுதான் எனக்கு ஒன்று தெளிவாகிறது. இதை நீங்கள் கல்லூரி பல வருடங்களாக சில இருந்து வந்துள்ளதாக என்று சொல்லி அது கொஞ்சம் சங்கடமான வசனங்கள்.
இல்ல, இது பெற்றோராலையும் பழைய மாணவிகளாலையும் சொல்லப்பட்ட விடயம்.
இல்லை, நான் சொல்ல தயவு செய்து என்னோட பாயிண்ட் நீங்கள் பாருங்க. இப்போ வந்து ஒரு கல்லூரி பல வருடங்களாக கௌரவ உறுப்பினர்கள் நீங்கள் என்ன அனுமதிக்க வேணும். இப்ப நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டீங்க,
நீங்க கருத ஒரு பாடசாலையில பல காலம் சீர்கேடுகள் இது நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு மிஷனரி பாடசாலையை கொண்டு இந்த அவையில பகிரங்கமா பேசுறது இந்த பாடசாலைக்கு இதுவே அவகீர்த்தி ஏற்பட போகுது.
அதை சொல்றேன். அந்த பாயிண்ட் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அதை அப்படி பேசுறார். அவர் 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 பாடசாலையை விட்டு நிர்வாகம் செய்ய இந்த சீர்கேடுகளை ஏன் கண்காணிக்க
பொறுங்க, நான் ரெண்டு விஷயம் சொல்ல என்ன அனுமதிங்க கௌரவ சாயந்தரம் அவர்களே, பிளீஸ்.
லண்டன்ல
ஏனப்பா குழம்புறீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை. இல்லை, இந்த இரண்டு விடயங்கள் பாதிப்பு கௌரவ எதிர்கட்சி தலைவர்கள் நான் எனக்கு அது பிள்ளையா படுது. பல வருடங்களாக நின்றால் அது முந்தின அதிபர்கள் நின்றால் அதே பாதிப்பு, அதை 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 எடுத்துக்கொள்வோம்.
சரி, நாங்கள் பல வருடங்களே எடுக்கிறோம். ஆனால்
ஆனால் நான் ரெண்டாவதும் சொன்ன அப்புறம் நீங்கள் தீர்மானம் எதுக்கு நீங்கள் முதலமைச்சரை மாற்றுற மாதிரி கிடையாது. இது தேவையில்லாத விடயங்களை நாங்கள் போய் தலையை போட்டு
இந்த முதலமைச்சர் தெரியாது.
அதே நீங்க குழந்தைங்க.
சாயந்தரம் அவர்களே, இல்லை குழப்பம் சொல்ல தேவை. இவ்வாறா ஒரு சபை அப்பா இது இவ்வாறான முறைப்பாடு நான் உண்மையா இது தெளிவா முழுமையா வாசிக்கல. நான் கடைசி பந்தி எனக்கு இடிச்சது. ஆனால் சபை தீர்மானிக்கணும், முதலமைச்சர் இருக்கணும்.
இதை நான் கேட்கிறேன், இருக்கிறேன்.
அதான் சொல்றேன். இப்ப என்ன இவ்வாறான முறைப்பாடு உண்மைகளை வெளிக்கொணர்ந்து உரிய நடவடிக்கை பரிந்துரை செய்வதற்கு ஏதுவாக கௌரவ முதலமைச்சர் ஒரு விசாரணை குழுவை அமைத்து அவை தொடர்பான உண்மையை கொண்டு வருவதாக அவசியம். இது சும்மா தேவையில்லாமல் எல்லா கருத்து, இது எந்த தனிப்பட்ட கருத்து, முதலமைச்சரை இதுக்குள்ள மாட்டி இந்த சபையை மாற்ற வேலையா முடியலாம்.
இல்ல, இப்ப இதுல என்னென்றால் முறைப்பாடுகள் சரிபட தெரியாது.
தயவு செய்து
அப்ப பப்ளிக் உங்களோட கமிட்டிக்கு எடுக்கிறீங்களா? பப்ளிக் பெட்டியம் கமிட்டிக்கு எடுக்கிறீங்களா?
தலைவர் அவர்களே, இல்ல நீங்கள் பேச, இல்ல இல்ல நீங்க பேசி உங்களோட கருத்தை சொல்லி முடிச்சுட்டாருங்க.
நான் காய்ச்சி கொண்டிருக்கேன். அப்படி என்றால் பப்ளிக் பெட்டியம் கமிட்டிக்கு எடுக்கிறீங்களா?
நீங்க கொடுங்க. சரியா?
இல்ல இல்ல
பப்ளிக் பெட்டியம் கமிட்டியில் எடுக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல
பப்ளிக் பெட்டியம் கமிட்டியில எடுக்கிறீங்களா?
என்ன மேண்டேட்ல எடுக்கிறீங்க?
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இல்ல இல்ல கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இல்ல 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 இல்ல
முதல்ல மேண்டேட் காய்க்கிறீங்க. இருக்க சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்ல. மேண்டேட்டை சொல்லுங்க முதலாவது, என்ன மேண்டேட்ல காய்க்கிறீங்க?
இல்ல இல்ல என்ன இல்ல இல்ல என்னை பொறுத்த வரைக்கும் இல்ல முதல்வர் இல்ல
அப்ப என்ன யூனிவர்சிட்டி
அவருடைய கோரிக்கை வந்து செய்யக்கூடியதா செய்ய முடியாதா என்று பார்க்கலாமே தவிர முதல்வரை நாங்கள் மாற்றி விடுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து மக்களுக்கு பொறுப்புள்ளவர்கள் என்கின்ற வகையிலே எங்களுக்கு அந்த கடமை இருந்தால் நாங்கள் செய்தாக வேண்டும். அது ஒரு விஷயம் இருக்கு.
இல்ல எனக்கு
இல்ல, அதாவது மாணவர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதும் மாணவர்கள் துஷ்பிரயோக, அதாவது அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரியும் அவ்வளவு விஷயங்களும் அன்று அது நடந்த உடனே நாங்கள் அங்கே போயிருந்தோம். அது தொடர்பான அவர் சொன்ன பேர் பட்டியல் கூட எங்களிடம் இருக்கிறது.
நான் பேரும் சொல்லல, நான் பேரும் சொல்லல, நான் முதல் நீங்க இல்ல.
இல்ல, நான் பேர் சொல்ல, நான் சொல்லல, பேர் பட்டியலும் இருக்கிறது. எங்களுடைய கௌரவ கல்வி அமைச்சரும் அந்த உடனே வந்திருந்தார், கௌரவ சித்தார்த்தன் வந்திருந்தார், இப்படி பல பேரும், கௌரவ கஜதேவன் வந்திருந்தார், நிறைய பேர் வந்திருந்தார். இல்ல, நான் சொல்ல வர விஷயம், அவர் சொன்ன கருத்துக்கள் அந்த விடயங்கள் அவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸும் எங்களுக்கும் வந்தது. ஆனால் இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க போட்டு நாங்க போடலாமா என்று எனக்கு தெரியாது. அது சரியான ஒரு விஷயமான இல்ல.
இல்லை, நான் சொல்றேன்.
என்னன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் நான் சொல்வாரு. இது மாதிரியான விடயங்கள் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. அது இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வடிவத்தை நாங்க சபைக்கு கொண்டு வருவதை இதை எவ்வாறு கையாள்வது என்பது என்னுடைய கேள்வி.
I am requesting the CM.
இல்ல, நான் இல்ல, சபைக்கு மாணவர்கள் பாதிக்கப்படுகின்ற, ஒரு நிமிஷம், மாணவர்கள் பாதிக்கப்படுகின்ற போது மாணவர்களுடைய பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி வழங்க வேண்டிய அல்லது நீதியை காண வேண்டிய தேவை பொறுப்பு சபைக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் இருக்கிறது. ஆனால் அதை எவ்வாறு நாங்கள் சபையிலே கொண்டு வந்து அதை
இது முடிவுக்கு வந்திருக்கிறது.
இல்ல, ஒரே
வாசிக்க இயலாது. பெட்டிஷன் கமிட்டிக்கு ஒரு லெட்டர் ரிக்வெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
அதை சொல்றேன்.
இந்த சபையில வாசிக்க இயலாது, சபையில வாசிக்க இயலாது, சபையில சொல்லவும் இயலாது.
நான் கொடுக்கிறேன். நான் பண்றல.
பெட்டிஷன் கமிட்டிக்கு you have to write a letter to the petition committee. You can't read all this stuff here. You can't read all this stuff here. We will not allow to read it.
உங்களுக்கு போய் வாய்ப்பு
அஸ்வின் அவர்களே,
தெரியும்.
இல்லாமல் பொறுப்பில்லாத ஒரு விடயத்தை இந்த இடத்துல பேச விட மாட்டோம்.
கௌரவ அஸ்வின் அவர்களே, இல்ல
தயவு செய்து
படிச்சு வாங்க.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இந்த விடயம் மல்லாக நீதிபதி தலையிட்ட விடயம், கௌரவ கல்வி அமைச்சர் நீதிபதி, கௌரவ ஜனாதிபதி இதிலே தலையிட்டிருக்கிறார்.
இதை நாங்க வந்திருக்கிறோம், வந்திருக்கிறோம்.
ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், முதல்வரும் கல்லூரி நிர்வாகமும் பேசி அதை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற வகையிலே.
நான் நிர்வாக பிரச்சனை
ஒரு நிமிஷம் மாறன், இல்ல நான் சொல்ல வந்ததை சொல்ல முடிக்க விடுங்கள்.
பிரச்சனையை கேட்கிறேன்.
பார்த்துக் கொள்வார்.
ஆகவே எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், இல்ல அவர்களுடைய அந்த பெற்றோருடைய கோரிக்கை, அந்த இவர்கள் வந்து நான்
அதாவது
கௌரவ முதலமைச்சர்
தயவு செய்து ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கள். என்னன்னு சொன்னால், ஒரு மாணவனுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அவர்கள் வந்து பாடசாலை நிர்வாகம் அவர்களுக்கு நீதி வழங்கவில்லை, நீதிபதியிடம் போயிருக்கிறார்கள், ஜனாதிபதி வரைக்கும் போயிருக்கிறார்கள். ஆகவே அந்த அவர்கள் உங்களுக்கு பெட்டிஷன் கமிட்டிக்கு அனுப்பலாம். என்னன்னு சொன்னால் வேறு எங்கேயும் கிடைக்கவில்லை, ஆகவே அவர்கள் பெட்டிஷன் கமிட்டி.
கண்டிப்பாக அனுப்பலாம். அதை
எந்த
அதை சரியாக கையாள முடியும்.
உறுப்பினரும் கொண்டு வரலாம்.
இல்ல
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே,
நான் கொண்டு வாரேன்.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, ஒரு விடயம். இங்கே இந்த எதிர்கட்சி தலைவரால் குற்றம் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளை முறியடிக்கக்கூடிய வகையில் தான் இந்த புதிய அதிபர் நியமிக்கப்பட்டிருக்கார். இது பழைய அதிபரின் காலத்தில் பழைய அதிபரின் தலைமைத்துவத்தின் பிரச்சனை.
பழைய அதிபரின் காலத்தில் பழைய அமைச்சரின் காலத்தில்
பாடசாலையினுடைய தயவு செய்து
சொல்லலையே, சொல்ல இல்லையே.
இல்ல இல்ல பல காலமாக சொல்றீங்க, பல காலமாக சொல்லி ஆட்டுங்க. இங்கே நல்ல விக்கப்படுவது வேண்டாம்.
பல வருடங்கள் ரிமூவ் அதே ரைட்.
அது ரிமோட்னு சொல்லியாச்சு.
தயவு செய்து we are wasting time. நான் இதுதான் சொல்றேன். அதாவது இந்த முன்மொழிவினுடைய பல பாடசாலைகள் என்றதும் இறுதி
ஒரு அறுதியே எடுங்கோ.
இறுதியும் பற்றியாச்சு.
ஒரே ஒரு பகுதி சொல்லுங்க, ஒரே ஒரு விஷயம். மேலும் தற்போது கடமையாற்றும் ஆசிரியர்கள் ஒரு பகுதியினர் பொருத்தமான கல்விசார் தகமைகளை கொண்டு இருக்கவில்லை.
அது உங்களுக்கு
அது உங்களோட பிரச்சனையே இல்லை. அது அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியில பிரச்சனை. நீங்கள் அதை தலையில போடுறீங்க. ஏன் உங்களோட பிரச்சனை தலையில போடுறீங்க?
அமைச்சருக்கு அந்த அதிகாரம் இருக்குது.
உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்ல. தயவு செய்து மாணவிகளுடைய பிரச்சனை அந்த பிரச்சனையை அதோட நிர்வாகமும்
படிக்காத ஒரு அதிகாரம் இருந்தாலும் அது மத்திய அரசாங்கத்தினுடையது.
நான் சொல்லி இருக்கேன், நான் சொல்லியிருக்கேன்.
நிர்வாக விஷயங்களுக்குள்ள போக இயலாது. நிர்வாக விஷயங்களுக்குள்ள போக இயலாது. மாணவிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை மாத்திரம் உங்களுக்கு பெட்டிஷன் கமிட்டிக்கு தரலாம்.
ஓகே ஓகே ரைட் ரைட் ரைட்
அதுக்கு மேலதிகமா ஒரு வசனம் பேசுகிறார் அவர்கள்.
ஓகே சரி சரி சரி.
கௌரவ அவைத்தலைவர்களே, எல்லா மாகாண சபையில நடைமுறைகளை நல்லா கரைச்சு குடிச்ச கௌரவ எதிர்கட்சி தலைவர்கள் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கிற
இப்ப இல்ல நான் படேன் அது ஆனா நீங்க
அது ஒரு தனியார் பாடசாலையோட இருக்கிற ஆசிரியருடைய கல்வி தரத்தை பற்றி அவர் இதுல கதைக்கிறாருன்னு சொன்னா என்ன அவர் ஒரு புத்தி பேதலிச்சு கதைக்கிறாரோ தெரியல.
இருந்தாலும் சரியான வராது. அது விசாரிக்கணும்னு நான் சொல்றேன்.
அது
எங்களை விசாரிக்கிற authority இல்லை ஐயா. என்ன யார் விசாரிக்கிறா?
விசாரிக்கலும் யாரு விசாரிக்கிறது இதை?
யார் விசாரிக்கிறா?
நீங்களே சரியா
நான் இதுக்கு கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, தயவு செய்து ஒரு விஷயம் தெளிவானது.
நாலு டியூஷன் சென்டர் இருக்கிறது. அங்கே படிக்கிற ஆசிரியருக்கு கல்வி குறைவு.
நாங்கள் இந்த மாகாண
வடமராட்சியில 4 டியூஷன் சென்டர் இருக்கிறது.
தயவு கொஞ்சம் இருக்கும், ப்ளீஸ் டேக் your
அங்கே படிப்பிக்கிற ஆசிரியருக்கும் கல்வி குறைவா இருக்கிறது.
தயவு செய்து உங்களை ஆசனத்தில் இருங்க.
விசாரிங்க.
கௌரவ ஆனந்த் அவர்கள் ப்ளீஸ். ஒரு நாங்கள்ல இன்னொரு பிரச்சனை இருக்கு, பொதுவான பிரச்சனை. நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிற சட்டத்துக்குள்ள வந்த நாங்கள் மத்திய அரசாங்க சட்டம் எங்கிற சட்டம் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டா இருக்க வேண்டியார்கள். இப்ப எங்களை எல்லைக்கு மேல போய் நாங்கள் முகம் குறப்பட இயலாது, அது செய்ய இயலாது, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
நான் கேட்க இல்லை, நீங்க என்னுடைய இந்த கடைசி வசனத்துக்கு வந்தே பார்ப்பீங்க.
வாஞ்சலாம். நீங்க முதலமைச்சர் குழு அமைச்சா எல்லாரும் கூப்பிட்டு பார்க்க இவரார் என்ன கேட்கிறேன் யாரையும் கேட்டாங்க நான் கொடுக்கப்பேன். அப்ப கேட்டா என்ன முறைமொழி?
நீங்கள் வேற வைத்தாலே கேளுங்க.
அப்ப நீங்க ஒண்ணு செய்வாங்க, நீங்கள் துவார
நான் உங்களுக்கு வந்து சொல்ல விரும்பினேன்.
முறைப்பாடு குழுக்கு அனுப்ப சொல்லுங்க பார்ப்போம். நான் தேவைப்பட்டா முதலமைச்சருக்கு அனுப்புவோம்.
நீங்கள் கேட்க வேண்டாம்.
யார் சொல்லுவாரு? இப்ப இல்ல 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 இல்ல, இப்ப யாரும் யாருக்கு முறைப்பாடு செய்யலாம்.
அவைத்தலைவர் அவர்களே,
ஆனா அந்த முறைப்பாடு யாருக்கு செய்யப்படுகிறதோ அவருக்கு அந்த முறைப்பாடு விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கணும் தான் இங்க பாயிண்ட்.
அது பாயிண்ட் பற்றி பிரபாபம்.
ஏன் பாயிண்ட பத்தி பிரபாவம்? பாயிண்ட முதலாவது பார்த்து விஷயத்தை பேசணும்.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, நான் பெட்டிஷன் கமிட்டிக்கு முறைப்பாடு சமர்ப்பிக்கின்றேன் உங்களுக்கு.
இப்ப அவை அனுப்பணும். நீங்க சமர்ப்பிக்கலாம். இந்த இந்த
அவர் பட்டியல் கமிட்டியில ஒன்றை சமர்ப்பிக்க இருக்க வேண்டாம். இது ஹவுஸ்.
சமர்ப்பிக்கிறேன், நான் சமர்ப்பிக்கிறேன்.
கடைசி பந்தி கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்களே, இந்த பிரச்சனை தீர்க்க இல்லை வேணும். கடைசி பந்தியை நான் உடன்பட இல்லை. அதை நீங்க பொறுத்தாதான் இருக்கணும்.
இல்ல
இது அப்படியே இது நிகழ்ச்சி நிறைவு ஆக்கப்பட வேண்டியது கிடையாது. அவர் பட்டியல் கமிட்டியில ஒன்றை கொடுக்கட்டும். இங்க சபை நடவடிக்கையெல்லாம் இடம்பெற முடியாது.
சபையில கொடுக்கலாம், அதை தெரிஞ்சு கொள்ளுங்க முதல்.
அந்த ரூலை நான் ஏற்றுக்கொள்றேன். நீங்கள் பென்ஷன் கமிட்டி அனுப்புங்க.
நான் இதை கொடுக்க இல்ல, இதை கிட்டவே இல்ல. பெற்றாரால் தரப்பட்ட முறைப்பாடு உங்களுக்கு தெரியும்.
சரி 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 ஓகே சரி, இதோட விஷயம் முடியுது.
பெற்றாரால தரப்பட்ட முறைப்பாடு சைன் பண்ணி தந்திருக்குது. அதை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். பெட்டிஷன் கமிட்டி நடக்கட்டும்.
Right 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 right.